Welcome to our channel GV Tour Planners. இப்போ இந்த Video நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஜூன் மாதம் நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்க சீரடி பக்தி யாத்திரைங்கிற பேக்கேஜ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பேக்கேஜோட ட்ரிபிள் ஸ்டாரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 6000 ரூபாய் ஆகும். டபுள் ஸ்டாரிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 6500 ரூபாய் ஆகும். ஸோ இந்த பேக்கேஜ் எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா ஜூன் 4 2025 புதன்கிழமை கிளம்பி ஜூன் 7 2025 சனிக்கிழமை முடியுது. இப்போ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 4 ஜூன் 2025 புதன்கிழமை மதியானம் 1:15 போல் நம்ம சென்னை சென்ட்ரலுக்கு நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அன்றைக்கி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ண போகிறோம். அடுத்த நாள் 5 ஜூன் 2025 காலையில் 6 மணிக்கு நம்ம டவுன் அப்படிங்கிற ஸ்டேஷன் ரீச் ஆக போகிறோம். அங்கே ரீச் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேரா சீரடி போக போகிறோம். சீரடி போகிறதுக்கு இங்கே மதியம் ஆயிரும். ஸோ ஹோட்டல் செக்கிங் பண்ணிட்டு லஞ்ச் பண்ணிட்டு சீரடி சாய்பாபா கோயில் பார்க்க போகிறோம். பக்கத்தில் இருக்க துவாரகாமாய் இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சீரடியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் 6 ஜூன் 2025 காலையில் சீரடியிலேருந்து நேராக கிளம்பி கிருஷ்ணேஸ்வர் ஜோதிலிங்க கோயில் பார்க்க போகிறோம். இது பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க எல்லோரா கேவ் பார்க்க போகிறோம். எல்லோரா கைலாசா கோயில் பார்த்துட்டு அங்கேருந்து நேராக ட்ராவல் பண்ணி போய் நம்ம சனி சிங்னாப்பூரில் இருக்க சனீஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம புனே வந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். அடுத்த நாள் கடைசி நாள் 7 ஜூன் 2025 சனிக்கிழமை விடியற்காலையில் 3 மணிக்கு நம்ம சென்னை வர்றதுக்கு பூனேல ட்ரெயின் ஏற போகிறோம். ஸோ அன்றைக்கி ஃபுல் டே நம்ம ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு நைட்டு 10:30 மணி போல் நம்ம சென்னை எக்மோர் வந்து சேர்ந்துட போகிறோம். ஸோ இதான் டேவேஸ் பிளான். இப்போ இந்த டேவேஸ் பிளான் வந்து படித்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லையும் PDF அவைலபிளாக இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பேக்கேஜோட அட்வான்ஸ் அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் 3000 ரூபாய் ஆகும். இப்போ இந்த பேக்கேஜ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஸ்டாரிங்கில் ஒரு ஆள் 6000 ரூபாய் ஆகும். டபுள் ஸ்டாரிங்கில் ஒரு ஆள் 6500 ரூபாய் ஆகும். ஸோ ட்ரிபிள் ஸ்டாரிங் அப்படின்னா ஒரு கிங் சைஸ் பெட் இருக்கும், அது போக எக்ஸ்ட்ரா பெட் கீழே போடுவாங்க. இதே டபுள் ஸ்டாரிங் அப்படின்னா ஒரு கிங் சைஸ் பெட் மட்டும் தான் இருக்கும், எக்ஸ்ட்ரா பெட் எதுவும் போட மாட்டாங்க. ஸோ இந்த பேக்கேஜோட அட்வான்ஸ் அமௌண்ட் எவ்வளோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் 3000 ரூபாய் ஆகும். இந்த பேக்கேஜில் எங்கே இன்க்ளூட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து டவுன் போகிறதுக்கும் பூனேலேருந்து சென்னை வர்றதுக்கும் ஸ்லீப்பர் ட்ரெயின் இன்க்ளூட் ஆகிரும். டவுன் இறங்குலேருந்து பூனேல நம்ம ட்ரெயின் ஏற வரைக்கும் 3 வேளை சவுத் இந்தியன் ஃபுட் இன்க்ளூட் ஆகிரும். இது போக சுற்றி பார்க்குறதுக்கு ஏசி டிரான்ஸ்போர்டேஷன் இன்க்ளூட் ஆகிரும். சீரடியில் ஸ்டே பண்ணுறதுக்கு AC 3 star AC accommodation include ஆகிரும். இது போக எல்லோரால இருக்க Kailasa temple entry fee include ஆகிரும். சென்னையிலேருந்து கூட வர tour மேனேஜர், தமிழ் கைட் இதெல்லாமே இன்க்ளூட் ஆகிரும். எக்ஸ்க்ளூட் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா ட்ரெயினில் போக வர ட்ரெயின் ஜேர்னி எப்போ இருக்க ஃபுட் எக்ஸ்க்ளூட் ஆகும். இது போக ஸ்பெஷல் தரிசனம் எடுத்தாலோ இல்லை வேறு ஏதாவது பூஜை எடுப்பாங்கனாலோ அது எக்ஸ்க்ளூட் ஆகும். இது போக ஷாப்பிங் போகிறதுக்கு நீங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட்டோ எடுத்தீங்கன்னா அந்த சார்ஜ் எக்ஸ்க்ளூட் ஆகும். ஸோ இதான் இந்த பேக்கேஜோட இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட். ஸோ இப்போ இந்த பேக்கேஜ் வந்து புக் பண்ணணும்னு நினச்சாலோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலோ ஸ்க்ரீனில் தெரியுற அந்த நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பேக்கேஜில் சந்திக்கிறோம். Until then, bye from GV Tour Planners.